இந்த ஜெப குறிப்புக்காக என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த ஜெப வேளையிலும் ஆண்டவரே, ரெண்டு வயசு அன்விக்காக்காக வர ஆண்டவரே, அப்பா குழந்தை வீட்டில் இருக்கும் போது அவங்க அம்மா சுடுதண்ணி வச்சுருந்துருக்காங்க. அது தெரியாதனமாக அந்த குழந்தை மேலே பட்டு ஆண்டவரே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த குழந்தையோட பாடி வந்து பேர்ன் ஆயிருக்கு ஆண்டவரே. அப்பா மகளை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. டாக்டர்ஸ் வந்து டென் லேக்ஸ் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், அவரால் முடிஞ்ச டூ லேக்ஸ் கொடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற ரூபாய்க்கு அந்த கீட்டோவில் அவங்க உதவி கேட்டிருக்காங்க ஆண்டவரே. ராஜா, அந்த குழந்தைய நீர் கண் நோக்கி பாரும் ஆண்டவரே. ஒரு சின்ன தீக்காயம் பட்டாலும் ஆண்டவரே எவ்வளோ வலிக்கும், அந்த குழந்தை எவ்வளோ வலியை அனுபவிச்சிருக்கும் ஆண்டவரே. அப்பா மகளோட அந்த காயங்கள் மேலே உங்கள் தழும்பு நிறைந்த கரங்களை வச்சு ஆண்டவரே, அப்பா ஒரு புது அந்த ஸ்கின் உருவாக கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ராஜா, அந்த மருத்துவருக்கும் மேலான மருத்துவராய் நீங்கள் அங்கே இருந்த ஆண்டவரே, நல்ல ட்ரீட்மெண்ட் அந்த குழந்தைக்கு கிடைக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் தொட்டு ஹீல் பண்ணுங்க ஆண்டவரே. ராஜா, அதே மாதிரி ஆண்டவரே உமக்கு சித்தமான பிள்ளைங்க அப்பா யார் மனசுலையாச்சும் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க வந்து அந்த குழந்தைக்கு பண உதவி செய்ய நீங்கள் வந்து கிருபை செஞ்சதுக்காக நன்றி ஆண்டவரே. அந்த குழந்தைக்கான வேணுங்கிற ஃபண்ட் அவங்களுக்கு கிடைச்சி ஆண்டவரே, ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் அந்த குழந்தைக்கு கிடைக்க கிருபை செஞ்சதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த தோ தோலெல்லாம் வந்து பழையபடியாய் மாறவும் அப்பா புதுசாக ஹெல்த்தியான தோல் அந்த குழந்தைக்கு வளரவும் ஆண்டவரே, அவள் வந்து நார்மல் மற்ற குழந்தைகள் போல வாழவும் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அவங்க அம்மா அப்பா அவங்க அண்ணா அந்த குழந்தை அந்த குடும்பமே ஆண்டவரே இயேசு ராஜாவையும் அவர் மூலமாக பிதாவானவரையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறிந்து கொள்ளும்படியாய் கிருபை செஞ்சதுக்காக நன்றி ஆண்டவரே. ராஜா, இந்த குழந்தைக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருத்தவங்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்படைக்கிற இந்த குழந்தைக்கு ஆண்டவரே பொருளாதார உதவி செய்கிற ஒவ்வொருத்தவங்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்படைக்கிற ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருத்தவங்க குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து அவங்க தேவைகளை சந்தித்து வழி நடத்துங்க. அதே மாதிரி இந்த குழந்தையை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற டாக்டர்ஸ் நர்சஸை ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பங்களுக்கும் ஆண்டவரே நீ நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவங்க தேவைகளை சந்தித்து வழி நடத்துங்க ஆண்டவரே. இன்னும் அநேக பேருக்கு ஆண்டவரே உங்கள் நாம மகிமைக்கென்று அவங்க சேவை செய்ய கிருபை செஞ்சதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒரு அற்புதத்தை அந்த குழந்தை வாழ்க்கையில நீ செய்து முடித்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. அந்த குடும்பமே ஆண்டவரே உங்கள் நாம மகிமைப்படும்படியாய் வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அந்த குழந்தை ஆண்டவரே அப்பா உமக்கான ஒரு குழந்தையாய் சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை அந்த குழந்தைக்கு நீ செய்து முடித்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா இயேசு ராஜாவின் மூலம் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.